91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
ஆடி அமாவாசைங்கிறது ஏன் அதனால ரொம்ப விசேஷமா கருதப்படுது?
நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
திதி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு திதிக்கு ஒரு சக்தி இருக்கு.
ம். ம். அமாவாசைங்கிறது ரொம்ப நிறைஞ்ச நாள், அன்னைக்கு எல்லாமே தொடங்கலாம், எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கே. உண்மையிலேயே அமாவாசைங்கிறது நிறைஞ்ச நாளா?
அமாவாசையை மாதிரி முழுக்க சக்தி உடைய ஒரு மாதமாக இந்த மாதம் இருப்பதினால் மிகவும் புனிதமானது.
ஓ. ம்.
நாம் என்னெல்லாம் கேட்கக்கூடிய வரங்களை தாய் தானே தருவா.
tharpanam பண்ணக்கு ஏதாவது குறிப்பிட்ட நேரம் இருக்குதா? இந்த நேரம் ராகு காலம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும்னு இருக்கா? இல்ல இந்த டயத்துல கண்டிப்பா செய்யறது நல்லது, அதுதான் ரொம்ப உசத்தி, அப்படி ஏதாவது நேரம் இருக்கா?
பட் தர்மசாஸ்திரப்படி பௌர்ணமி அல்லது அமாவாசை இந்த 2 நாட்கள்ல தான் அந்த தண்ணீரை நம்ம தொடலாங்க.
ஓ. ஓ.
மற்ற நாட்கள்ல ஸ்நானம் பண்ணக்கூடாதுங்க, தொடக்கூட கூடாது. ஒரு பெண் இருக்கா, அதே சமயத்துல அந்த ஆண் குழந்தைங்க வாரிசு இருந்தா அவ பண்ண முடியல அப்படின்னும் பொழுது 2 பண்ணலாங்க ஐயா.
ம், ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து கடந்த ஒரு 3 வாரங்களாக புதிய நிகழ்ச்சிகள் எதுவுமே வரல அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு நிறைய இருக்கு. தவிர்க்க முடியாத காரணங்களால நிகழ்ச்சி பதிவு செய்ய முடியல. இப்போ இன்னைக்கு நம்ம sivacharyar ஐயாவோட புதிய நிகழ்ச்சிக்காக உட்கார்ந்துருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, ஆடி மாதம் பிறந்துடுச்சு, நிறைய ஆன்மீக விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு.
ஆமா.
ஆடி மாதம் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து ஆடி அமாவாசை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை வருது. அந்த பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாம ஆசைப்படுறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் தான் அமாவாசைகள் வருது. இந்த ஆடி அமாவாசைங்கிறது ஏன் அதனால ரொம்ப விசேஷமா கருதப்படுது?
நமஸ்காரங்கள். ரொம்ப சந்தோஷம். ஆடி மாதம்ன்றது ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஒரு மாதம் சூரியன் வந்து ஒரு ஒரு ராசியில பிரவேசிக்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம்ன்றது சந்திரனுடைய வீடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அந்த அதிபதி, அந்த ஒரு புதன்னா புதனுக்கு மிதுனம் கன்னி அதிபதி மாதிரி இந்த சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு ராசி வந்து கடக ராசி.
ம், ம்,
ஸோ சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டுல பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் கர்க்கடக மாதம் ಅಥವಾ கடக மாதம்னு சொல்லி சொல்லுவா.
ம், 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 ம்,
ஆடி மாதம் நம்ம சொல்றோம். இது ரொம்ப முக்கியமான மாதம். பொதுவா சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடியதான் அமாவாசைன்னு சொல்லி சொல்லுவா.
ம்,
அந்த சூரியன் சந்திரன் இருக்கு அவளுடைய டிஸ்டன்ஸ் தான் திதி. ஒவ்வொரு நாள் திதி சொல்றோம் பாருங்க, பிரதமை, த்விதியை, திருத்தியை, அது ஒரு பட்சம், வளர்பிறைன்னு சொல்றோம் பௌர்ணமி வரைக்கும்.
ம், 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 ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் தேய்பிறைன்றோம் அமாவாசை வரைக்கும்.
ம், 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 ம்,
அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உரிய டிஸ்டன்ஸ் தான் இது நம்ம அப்படின்னு சொல்லி சொல்றா.
ம்,
இப்படி பார்க்கும்பொழுது அமாவாசையை சூரியன் சந்திரன் இணைந்து இருக்கக்கூடிய மாதம்.
ம்,
இணைந்திருக்கக்கூடிய நாள். இந்த மாதம் பார்த்தா சூரியன் சந்திரனுடைய வீட்டுல ஒரு மாதம் முழுக்க இருக்கார்.
வீட்லயே இருக்காரு. ஓ!
அமாவாசையை மாதிரி முழுக்க சக்தி உடைய ஒரு மாதமாக இந்த மாதம் இருப்பதினால் மிகவும் புனிதமானது.
ஓ! ம்.
நாம் என்னெல்லாம் கேட்கக்கூடிய வரங்களை தாய் தானே தருவா, அம்பாள் வழிபடக்கூடிய மாதமாவும் இருக்கு.
ஆமா.
இந்த அமாவாசையும் ரொம்ப முக்கியமா இருக்குது, இந்த Aadi Amavasai.
Okay, okay. Okay, okay. இந்த வருடம் அமாவாசை வந்து தேதி அளவுல எனக்கு ஆங்கில தேதி அளவுல தெரியுது.
ஆடி 8ங்க ஐயா, ஆடி 8 24 ஜூலை 2025 வியாழக்கிழமை.
20. சரி. ம். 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 ம், ம், ம்.
அன்னைக்கு வியாழக்கிழமையும் குருவுடைய வாரம், குருவுடைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம்.
ம்.
பொதுவா சொல்றேன், நமக்கு அமாவாசை மட்டும் பார்த்தா போதும், முழுக்க இருக்கு அன்னைக்கு.
ஓ! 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 ம், ம். ம், ம்.
ஆனா இதெல்லாம நமக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு சக்திகள், குருவுடைய கிருப்பை நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு இது இருக்கு.
ம், ம். ஓ!
முக்கியமா அமாவாசையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இரண்டு பார்க்கலாம். ஒன்று வந்து நம்ம உபாசனைக்கு ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திதியாகவும் முக்கியமா இருக்கு அமாவாசையை.
ம்.
சில முக்கியமான ஜபங்கள்லாம் அன்னைக்கு செய்யலாம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னால் முக்கியமா என்னன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
திதி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு திதிக்கு ஒரு சக்தி இருக்கு.
ம். ம்.
அப்ப அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணாதிகள் செய்து தர்ப்பணங்கள் செய்யலாம், சிரார்த்தாதிகள் செய்யலாம், என்ன முடிகிறதோ முன்னோர்களுக்கு செய்து வழிபடக்கூடிய ஒரு நாளாக அந்த அமாவாசை.
ம். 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 ம்.
அனைத்து மாதங்களிலும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைன்றது சிறப்பானது.
ம்.
அதனால இந்த ஆடி அமாவாசை சிறப்பானதுங்க.
ம், ம். Okay, okay. அடிப்படையா ஆடி அமாவாசையில என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கறது அந்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி பொதுவான ஒரு கேள்வி. அமாவாசைங்கிறது ரொம்ப நிறைஞ்ச நாள், அன்னைக்கு எல்லாமே தொடங்கலாம், எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கே. உண்மையிலேயே அமாவாசைங்கிறது நிறைஞ்ச நாளா?
அமாவாசைக்கு வழிபாடு செய்வதற்கோ அல்லது பித்ருக்களை முன்னோர்களை குறித்து வழிபாடு செய்வதற்கோ அல்லது தெய்வங்களை குறித்து வழிபாடு செய்வதற்கோ உரிய நாள் தானே தவிர நல்ல காரியங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் வேற ஏதாவது நல்ல நாளாக பார்த்துதான் ஆரம்பிக்க வேண்டும்.
ம். ம். ஓ! அன்னைக்கு தொடங்குறது அப்படின்னு நிறைய பேர் வந்து
அது தொடங்குவது என்பது வழக்கத்தில் ஏதோ வச்சிருக்கானா இல்லைங்க, அது மாதிரி இல்லை, சாஸ்திரத்துல டைரக்டா பார்த்தது இல்லைங்க.
ம்.
ஏன்னா அன்னைக்கு திதியுடைய அந்த சந்திரனுடைய பலம் இல்லை அன்னைக்கு, அதனால அன்னைக்கு பொதுவா பண்ண மாட்டா.
இல்ல, இல்ல. ம். எதுவும் தொடங்குறது செய்யறதெல்லாம் அன்னைக்கு வேண்டாம்.
பட் அமாவாசை நிறைஞ்ச நாள்னு சொல்றா, நிறைஞ்ச நாள்னா என்னுடைய நான் என்ன நினைக்கிறேன், நம்ம முன்னோர்களை குறித்து வழிபடுவதனால் நிறைந்த நாள் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஓ! சரி.
மற்றபடி ஒரு காரியங்கள் புதிதாக ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நல்ல நாள் பார்த்து ஆரம்பிப்பதுதான் சரியானது.
சரி. பொதுவாகவே அமாவாசை, அதுலயும் குறிப்பா இந்த மாதிரி ஆடி அமாவாசை போன்ற முக்கியமான நாள்கள்ல நாம என்னென்ன கடைபிடிக்கணும்?
நம்ம காத்தால எழுந்தவுடன் நமக்கு அன்னைக்கு காத்தால tharpanam செய்பவர்கள், tharpanam செய்யாதவர்களுக்கு ஒன்றும் எக்ஸம்ஷன். இப்போ குழந்தைகள் இருக்கா, இவாளெல்லாம் பரவாயில்ல, வயதான யாரெல்லாம் tharpanam செய்கிறார்களோ, தந்தை இல்லாதவர்கள் tharpanam செய்யலாம்.
ம்.
அவர்கள் என்ன பண்ணலாம், அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், நதிகள் இருந்தா அங்க போகலாம், குளங்கள் இருந்தா அங்க போகலாம். இது மாதிரி எங்க tharpanam பண்ணக்கூடிய இடம் இருந்தா போகலாம். இல்லை வீட்டிலேயே அந்த எள்ளு, முக்கியமா எள்ளையும் தண்ணீரையும் இந்த வழிங்க, இந்த பித்ருக்களுக்குரிய இடம் இது, பித்ருக்கள் தண்ணீர் அது அந்த வழியா தான் விடணும்.
ம், ம். ம்.
ஒன்னொன்னுத்துக்கு தேவர்களுக்கு இப்படி, ரிஷிகளுக்கு எப்படின்னும் போது பித்ருக்களுக்கு இந்த வழியா விடணும்.
ம். ம். ம்.
இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் தண்ணீர் விட வேண்டும்.
ம்.
அதை முன்னோர்களை நினைத்து அவரவர் வழக்கப்படி நம்ம அந்த தண்ணீரை விட்டு அந்த அரிசி, வாழைக்காய், பைத்தம்பருப்பு, என்ன காய்கறிகள் நமக்கு ஒரு திருப்தியா இருக்கோ அதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேத பிராமணர்கள் யார் இருக்காளோ அவளுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
அப்படின்னா யாருக்கு வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். முதல்ல அவள் நினைச்சுன்னு கொடுக்கறது. நாம் பித்ருக்களை அவங்க தான் என்ன காரணம்னா அவங்களுக்கே நம்ம பொதுவா கொடுக்கணும்னு சொன்னோம்னா, பொதுவா இந்த ஒரு பிராமணன் என்ன செய்வார், தான் tharpanam செய்யும் பொழுது அனைவருக்காகவும் அனைத்து காலங்களையும் tharpanam செய்கிறார்.
ம். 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 ஓகே.
அப்ப அந்த முன்னோர்களுடைய அனுகிரகம் அவங்க கிட்ட இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொடுக்குறோம்.
ஓகே.
அதை தவிர்த்து முடியாத வாழ்க்கை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அது மாதிரி பொதுவா இருக்கிற வீட்டில் செய்யக்கூடியவர்கள் அவரவர் வழக்கப்படி செய்யலாங்க.
ம். ம். சரி.
எள்ளும் அந்த எள்ளுக்கு அவ்வளவு சக்திங்க. திலாஃப் பாபஹரான்னு இது அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க.
ம்.
அவங்க எந்த ரூபத்துல இருந்தாலும் போய் சேருங்க.
ம். ம். ம்.
அவங்க எந்த ரூபத்துல இருக்காங்களோ போய் சென்றடையுங்க சக்திங்க அது.
ம். ம். ம்.
இந்த அமாவாசை tharpanam ஆடி மாசம் அந்த சூரியனுடைய சக்தி, சந்திரனுடைய சக்தி, சூரியன் சந்திரன் தானங்க பிரபஞ்சமே.
ம். ம்.
நீங்க உலகமே சூரியன், அந்த சந்திரன், இது ரெண்டு தானங்க.
ம். ம்.
நீங்க வலது பாகம் சூரியன், இடது பாகம் சந்திரன் பார்த்தோம், சிவன் சக்தின்னு பார்த்தோம்.
ம். ம். ம்.
அதனால நீங்க ஒன்னொன்னு பார்த்தோம்னால் இந்த ஆடி அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து சாந்திரமானபடி ஸ்ராவண மாசம்னு சொல்லுவாங்க ஐயா.
ம். ஓகே.
ஸ்ராவண மாசம் முன்னாடி மாசம் என்ன பார்த்தோம், போன அமாவாசைக்கு அடுத்த மாசம் ஆஷாட மாசம்னு பார்த்தோம்.
ம். ஆஷாட மாதம் பார்த்தோம். ஆமா.
ஆஷாட நவராத்திரி எல்லாம் பார்த்தோம்.
ஆமா, ஆமா.
இப்ப ஸ்ராவண மாசம்னு பேருங்க.
ம்.
ரொம்ப உயர்ந்த மாதங்க. இந்த ஸ்ராவண மாசத்துல வரக்கூடிய அந்த பௌர்ணமி தான் நம்ம வரலட்சுமி நோம்பெல்லாம் கொண்டாடுவாங்க ஐயா.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாசத்துல சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமானதுங்க. இப்ப இந்த ஆஷாட மாசம் முழுக்கவே அம்பாள்னு பார்த்துட்டு உடனே சிவபெருமானுக்கு அந்த சிவன் சக்தி ஐக்கியம் தான் நம்ம சரீரமே.
ம். ம். ஓ! ஓகே.
இந்த பிரபஞ்சமே அதுதான், சிவம் சக்தி, இது ரெண்டு தான்.
ம்.
சிவசக்தின்னு சிவசக்தி ஸ்துதின்னு மகாகவி பாரதியார் பாடியிருக்கார்.
ம்.
இன்ஃபேக்ட் இப்ப நம்ம மூணு அந்த சேட்டலைட் லேண்ட் ஆன இடத்த மூணுல அந்த இடத்துக்கு பேரே சிவசக்தின்னு தான் மானனீய பிரதான மந்திரி கொடுத்திருக்கார்.
ம். ஓ!
அந்த இடத்துக்கு பேருங்க சிவசக்தின்னு கொடுத்திருக்கார்.
சிவசக்தி. ம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த பதங்க சிவசக்தின்னு சொல்லும் பொழுது.
ம். ம். ம்.
அது மாதிரி அந்த ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு மாதமுமே ஸ்ராவண மாசம்.
ம்.
இந்த அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
முக்கியமா ராமேஸ்வரம் அது போன்ற தீர்த்த நிலைகளில் tharpanam செய்யலாம்.
ம். ம்.
காவிரி, எங்க புண்ணிய நதிகளோ பண்ணலாம்.
ம். Okay, okay, okay. இப்போ நேரம் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே நம்ம பல வீடியோக்குள்ள நம்ம பேசியிருக்கோம். இப்போ அதெல்லாம் பார்க்காதவங்களுக்காக திரும்பவும் அதை சொல்லுவோம். tharpanam பண்ணக்கு ஏதாவது குறிப்பிட்ட நேரம் இருக்குதா? இந்த நேரம் ராகு காலம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும்னு இருக்கா? இல்லை இந்த டயத்துல கண்டிப்பா செய்யறது நல்லது, அதுதான் ரொம்ப உசத்தி, அப்படி ஏதாவது நேரம் இருக்கா?
ராகு கால யமகண்டம் இதுக்குன்னா கிடையாது.
ம்.
ராகு கால யமகண்டம் கிடையாது.
ம்.
பொதுவாக மாத்தியானிக காலம்னு சொல்லுவா. ஒரு 10:30 மணிக்கு மேல பண்ணலாம்.
ம். ம். ம்.
இல்ல ஒண்ணு கொஞ்சம் ஏர்லியரா பண்ணா 8:30 மணிக்கு சங்கவ காலத்துக்கு அப்புறம் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ரொம்ப ஏர்லியரா பண்றதுன்றது இப்ப இது மாதிரி புண்ணிய காலங்கள் கூட்டமா இருக்கும், அது மாதிரி பண்றா.
ம்.
அப்ப எக்ஸம்ஷன் கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதோ அவ பண்றான்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப உத்தமமானது ஒரு 10:30 மணிக்கு மேல பண்றது.
10:30 மணிக்கு மேல பண்றது.
10:30 மணிக்கு மேல பண்றது.
Okay, okay.
இப்ப ஆபீஸ் சூழ்நிலைகள் அது மாதிரினா இப்ப என்ன பண்றா, பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதோ பண்றான்னா ஒரு 8:30 மணிக்கு மேல பண்ணலாம்.
8:30 மணிக்கு மேல பண்ண.
அதுவும் பண்ண முடியல, ஏதாவது பண்றான்னா பண்ணட்டும், அவ்வளவுதான். ஏன்னா அவ டிஸ்கரேஜ் பண்ணல, நான் ஏதோ பண்றாளே அன்னைக்கு நம்ம ஒரு நாள் லீவ் எடுக்கலாம், லீவ் எடுத்து நம்ம ஸ்ரத்தையா பண்ணலாம்.
ஆ. ஆ,
முன்னோர்களை நினைப்பது தாங்க ஐயா. ஒண்ணு வந்து நம்ம tharpanam செய்வதனால் அவர்களுக்கு சத்தியமாக சென்றடையும். நான் சத்தியம்ன்ற வார்த்தையை பதம் யூஸ் பண்ணனா அது வந்து நம்ம ரிஷிகள் கணக்கிட்டு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சயின்ஸை சொல்றோம், ஒரு மெசேஜ் சென்டுனா போறதுன்னு அதை ஒத்துக்கிறோம், நம்ம ஒத்துக்கிறோம். ஒருத்தரோட பேசினா அங்க போய் சேர்றது அதை ஒத்துக்கிறோம், ஏதோ ஏதோ ஒத்துக்கிறோம்.
ஆமா ஆமா.
இது பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்முடைய ரிஷிகள் கொடுத்திருக்கு. அதனால கண்டிப்பாக அவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது சென்றடையும் என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இரண்டாவது முக்கியமா நம்முடைய கிருதஜதா, நம்முடைய நன்றியை தெரிவித்தல், நம்முடைய முன்னோர்களை நினைக்கக்கூடிய நாளாகவும் அது இருப்பதினால், அதுவும் மட்டும் இல்ல, நம்ம tharpanam பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோம், நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அனைவரும் நன்மை அடையட்டும்னு வேண்டிக்கக்கூடியது.
ஓகே.
நம்ம சனாதனம் அப்படி சொல்லி தரது. நம்ம tharpanam பண்ணும்பொழுது நம்ம முன்னோர்கள் நினைச்சு பேரை சொல்லி tharpanam பண்றோம். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இறந்திருப்பார்கள்னு யோசிச்சு பாருங்களேன்.
புரியுது.
அனைவருக்காகவும், மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களாக இருந்தாலும் சரி, பட்சிகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் நன்மை அந்த அந்த ஆத்மா என்று அந்த நோக்கில் பார்த்து அன்னைக்கு tharpanam பண்றது.
எல்லாருக்காகவும், உலகம் முழுவதும்,
ஸோ மற்ற அமாவாசைகள் tharpanam செய்யாவிட்டாலும் ஆடி அமாவாசை என்று கண்டிப்பாக செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் நாம் தவறு நம்ம செய்திருப்போமானாலும் அவையும் போக்கப்படும். அது மட்டுமல்லாமல் நமக்கு நம்ம கிருதஜதா, நம்முடைய நன்றியை தெரிவிப்பதாகவும் அது இருக்கும். அது
ஓகே ஓகே. இப்போ பல குடும்பங்கள்ல வந்து பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கு. ஆண் குழந்தைகள் ஒரு சில குடும்பங்கள்ல வந்து ஆண் பசங்க இருக்காங்க. ஆனா அவங்க இதெல்லாம் செய்யறதே கிடையாது. இப்ப பெண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, மாமனார் வீட்டுல எல்லாம் இருக்காங்க. அப்போ ஆனாலும் கூட அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, நம்ம அப்பா அப்பாவுக்கு ஒழுங்கா பண்ண முடியலையே, நம்ம கூட இருக்கிற அண்ணன் தம்பி சரியா பண்றதில்ல, செய்யறதில்ல, அதே நேரத்துல வந்து நம்மளாலையும் எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கு. அவங்க எல்லாம் என்ன செய்யறது இந்த ஆடி அமாவாசையில?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப நடக்கக்கூடிய பல இடங்கள்ல இதை பார்க்கிறோம். அதாவது ஜீவத்தோ வாக்கிய கரணாத்துன்னு ஒரு பெற்றோர்களுக்கு அவங்க இருக்கும் பொழுது அவங்களுடைய வாக்கியம், அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. அதற்கு பிறகு நாம் அது அவர்களுக்கு உரிய கடன்கள், அந்த பித்திருக்கடன்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. தர்ப்பணாதிகள், ஸ்ரார்த்தாதிகள், அப்புறம் கயாயாம் அப்படின்னு கையைக்கு சென்று கயா சிரார்த்தம் செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லியிருக்கிறது. நீங்க கேட்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமானது. ஏன்னா ஒரு பெண் இருக்கா, அதே சமயத்துல அந்த ஆண் குழந்தைங்க வாரிசு இருந்து அவ பண்ண முடியல அப்படின்னும் பொழுது ரெண்டு பண்ணலாங்க ஐயா. அவ சப்போஸ் அவருடைய வீட்டுக்காரர் அவருக்கு வந்து அவ tharpanam பண்ணக்கூடியவரா இருந்தால் அவ அவங்க அம்மா அப்பாவுக்கு நினைச்சுட்டு ஒரு ஜலம் விடலாம், இது செய்யலாம் அப்படின்னா அங்க அருகில் இருக்கக்கூடிய அந்த அங்க பண்ணி செய்து வைப்பார்கள் பாருங்க, அங்க அங்க அதை இது புரோகிதர்கள் அவர்களிடம் அந்த பெயரை சொல்லி அவர்கள் செய்ய வைக்கலாம்.
செய்ய வைக்கலாம்.
நமக்காக இப்ப நமக்கு நான் பேங்க் போக முடியல, எனக்கு அவசரம் ஒருத்தர் போய் டெபாசிட் பண்றா, எனக்கோசரம் ஒருத்தர் போய் டெலிவரி பண்றா.
ம், ம்.
அது மாதிரி நமக்காக நம்முடைய டைரக்டா ஸ்திரீகள் பண்ணுவதுன்ற என்பது இல்லை.
ம், ம், ம். ம், ம், ம்.
நம்முடைய சாஸ்திரத்தில் டைரக்டா இல்லை.
ம்.
ஆனா அவர்கள் அதிகாரம் கொடுத்து அவர்கள் சார்பாக யாராவது செய்யலாம்.
ஓகே.
மாதிரி எங்க அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அவங்க இது மாதிரி ஆயிட்டாங்க, அண்ணா தம்பிக்கு அவளுக்கு பக்தி இல்லை, அவங்களுக்கும் பக்தி கொடுங்கோ, அவளும் அடுத்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணட்டும் நினைச்சிட்டு பண்ணா சத்தியமாக.
ம். ம்.
ஏன்னா பித்ருக்கள் வந்து பித்ரு வல்லபம்னு இந்த பித்ருக்களுக்கு ஒரு சக்தி இருக்குங்க.
ம். ம்.
பித்ருக்களுடைய அனுகிரகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த நம்ம உடம்பே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோங்க.
ம். ம்.
இந்த சக்தி எல்லாம் நமக்கு உயிர் கிடைத்தது, இந்த சக்தி கிடைத்தது எல்லாமே முன்னோர்களுடைய ஒரு சக்தி தொடர்பு தானுங்க.
ஆமா.
அப்ப நம்ம செய்ய செய்ய சிறப்பு, மிகவும் நம்பிக்கையுடன் செய்ய வேணும்.
ஓகே. ம், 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 ம்.
முக்கியமா நான் ஏற்கனவே பார்த்தேங்க, அந்த எள்ளுன்னா நம்ம தர்ப்பணம் பண்ணும்பொழுது செடியில நிறைய பேர் அந்த தண்ணீரை கொட்டிடுவா.
ம். ம்.
செடியில கொட்டக்கூடாது, சேர்க்கக்கூடாதுங்க.
ஓ!
அது ஏதாவது ஒண்ணு தண்ணீர் நீர்நிலை இருந்தால் அதில் கொட்டலாம்.
சேர்த்தரணும். ம்.
அல்லது அந்த காமன் ஸ்பேஸ் ஒரு பெரிய ஒரு தரையா இருந்ததுன்னா அதை கொட்டிட்டீங்கன்னா எள்ளு காஞ்சிடும், எள்ளு திரும்பி வளரக்கூடாது.
ம். ஆ. வளரக்கூடாது.
அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். செடியில விட்டா அவ பித்ருக்களுடைய அனுகிரகம் இருக்கு அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, ஏதோ காரணம் இருக்கும்.
ம்.
அந்த எள்ளு வளரக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம். Okay, okay.
தர்ப்பணம் பண்ண எள்ளு தனியா நீங்க எள்ளு செடி வச்சுக்கலாம், தர்ப்பணம் பண்ண எள்ளு வளரக்கூடாது.
தர்ப்பணம் பண்ண எள் வளரக்கூடாது. <laughs> Okay, okay.
அப்ப அது ஜாக்கிரதையா நீங்க இது பண்ணும்பொழுது, டிஸ்போஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையா இது பண்ணணும்.
ம். இதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த நாள்ல இத செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுங்க.
ஆ.
பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டா, இது ஒண்ணு.
ம்.
அப்புறம் முடிந்த அதாவது சைவ உணவே உட்கொள்ள வேண்டும்.
ம்.
வெங்காயம் பூண்டு போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும்.
ம்.
சாத்விகமாக இருக்க வேண்டும்.
ம்.
முடிந்த அளவுக்கு வெளி விவகாரங்கள், அதாவது இதை பத்தி பேசுறது அதை பத்தி பேசுறதுன்னு இல்லாம ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அந்த சக்தி ரொம்ப அதிகம். பௌர்ணமி அமாவாசைலாம் ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள்ங்க, பர்வான்னு பேருங்க.
ம், ம். ம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல. இன்னைக்கு இவை போன்றவற்றை தவிர்க்கலாம்.
ம். Okay, okay. இந்த சமுத்திரக்கரையில போய் தர்ப்பணம் பண்றது அப்படின்னு.
சமுத்திரக்கரையில ஸ்நானம் பண்றதுக்கு அன்னைக்கு விசேஷமானதுங்க.
ஓ! ஓ! ஓ!
அதாவது பொதுவா சமுத்திரம் ஜலம் தண்ணீர், நம்ம கடற்கரைனா போய் சாதாரணமா இங்க போய் கால்லாம் நினைச்சுக்கிறோம்.
ஆமா, ஆமா. ம்.
பட் தர்மசாஸ்திரப்படி பௌர்ணமி அல்லது அமாவாசை இந்த 2 நாட்கள்ல தான் அந்த தண்ணீரை நம்ம தொடலாங்க.
ஓ! ஓ!
மற்ற நாட்கள்ல ஸ்நானம் பண்ணக்கூடாதுங்க, தொடக்கூட கூடாதுங்க.
ஓ!
தூரத்துல இருந்து பார்க்கலாம்,
நம்ம ஜாலியா போய் விளையாண்டுட்டு இருக்கோம்.
வெளியில வரலாம், தண்ணீரை தொடக்கூடாதுங்க.
<laughs> ஓ! Okay, okay, okay.
அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் நம்ம இது பண்ணலாம், அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம், அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஓ! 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 ம். ம்.
மற்ற நாட்கள் செல்லக்கூடாது.
அங்க செய்யறதுனால கூடுதலா விசேஷம்.
சிறப்பு. எல்லா நதிகளும் சேரக்கூடிய இடம் இல்லைங்க.
ஆ.
கடல்ல என்ன ஆகுதுங்க, எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா நதிகளும் கடல்ல தானங்க சேர்றது.
ம், ம், ம்.
கடல்ல செய்யும் போது சிறப்பு, கடல்ல செய்யறது சிறப்பு.
சிறப்பு.
நதி தீரங்கள், நதி அந்த கரை ஓரங்கள்ல செய்வது சிறப்பு.
ம், ம்.
அது மாதிரி அந்த இது ஆலயங்கள் அருகில் இது மாதிரி தனியா அதுக்குன்னு மெயின்டைன் பண்ணியிருக்கா, அலோவ் பண்றான்னா அது மாதிரி இடங்கள்ல பண்றது.
ஓகே.
ஆள் தனியா இருக்கும், ஆலயம் முள்ளுக்குள்ள பண்ண மாட்டோம். ஆலயத்துக்கு தனியா அது மாதிரி இடம் இருந்ததுன்னா செய்யலாம்.
ம், ம். ஓகே. பொதுவா இந்த ஆடி அமாவாசையில நிறைய குலதெய்வ வழிபாடுகள்லாம் இருக்கும். நிறைய கிராமங்கள்ல குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடுகள் செய்யறவங்க முதல்ல எதை செய்யணும்? அந்த பித்ரு வழிபாடு செய்துட்டு குலதெய்வ வழிபாடுகளுக்கு போகணுமா? என்ன மாதிரி செய்யணும்?
tharpanam செய்துவிட்டு பித்ருக்களை முன்னோர்களை வழிபட்டு விட்டு அப்புறம் தான் கடவுளுக்கு வழிபட வேண்டும்.
ஓ! அந்த ஓ!
மாதா பிதா குரு தெய்வம்.
Okay, okay.
So அது மாதிரி முதல்ல நம்ம வீட்லயே நம்ம ஸ்ரார்த்தாதிகள் செய்யும் பொழுது கூட ஸ்ரார்த்தம் செய்து விட்டு திதி கொடுத்து விட்டு தான் நாம் பூஜையை செய்வோம்.
ம். ம், ம், ம்.
அது போன்ற அன்று வந்து முக்கியத்தை ப்ரையாரிட்டைஸ் யார் பண்ணணும்னா நம்முடைய முன்னோர்கள் தான்.
ஓகே.
அவர்களுக்கு tharpanam செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் tharpanam செய்யும்போது பொதுவாக குங்குமம் வச்சுக்க மாட்டாங்க.
ம், ம்.
குங்குமம் சந்தனம்னா வச்சுக்க மாட்டா. வெறும் சில பேர் பஸ்மமோ அது மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா அது கூட வச்சுக்க மாட்டா.
ம். ம்.
அது அவங்கவுங்க சம்பிரதாயப்படி குங்குமம் வச்சுக்க மாட்டா பொதுவாக.
ஆமா, ஆமா. ஒரு ஓ!
ஸோ நம்ம பூஜை பண்ணும்போது குங்குமம் வச்சுப்போம் பாருங்களேன்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
ரெண்டாவது பூஜை பண்ணும்போது பிரசாதம் கொடுப்பா, அதெல்லாம் சாப்பிட்ருவோம். நம்ம சாப்பிடாம பண்ணணும்.
ஆமா. பண்ணணும்.
tharpanam பண்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக எதுவும் சாப்பிடக்கூடாது.
எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஓ! ஓ! ஓ!
அவளுக்கு ரொம்ப முடியல அப்படின்னா பாலோ அது மாதிரி இல்லைன்னா கஞ்சியோ, ரொம்ப வயதானவர்களா இருக்கிறார்கள் அது வேற.
ம். ம், ம்.
முடிந்த அளவுக்கு சாப்பிடாம பண்றது நல்லது.
நேயர்களே, ஆடி அமாவாசை குறித்த பல முக்கியமான தகவல்களை வந்து நாம இன்னைக்கு ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் நம்ம இதை திரும்ப திரும்ப நம்ம பேசுறோம். ஏற்கனவே பேசின பழைய எபிசோடோட லிங்க் கூட நான் எடுத்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல முன்னாடி வைக்கிறேன், பாருங்க. ஏன் நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம் அப்படின்னு சொன்னா, பரவலாக இந்த செய்தி வந்து எல்லாருக்குமே சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை செய்யறோம். உங்களுக்கு கூடுதலாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு நிச்சயமாக பதில் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.